கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இன்றைக்கும் நாம் வாசிக்கப் போகும் பகுதி சங்கீதம் 55 22ஆம் வசனம். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். நமக்கு பாரம் என்றால் ஒரு 60 எடையுடைய ஒரு மனிதன் தன்னால் இயன்ற 30 கிலோ எடை வரையிலும் தூக்க முடியும். அதற்கு மேலாக தூக்க வேண்டும் என்றால் 40, 50, 60 என்றால் கொஞ்சம் கடினம்தான். தன் எடையை காட்டிலும் அதிகமாய் 70, 80 என்று தூக்குவது மிகவும் கடினம். அதுபோலதான் நம்மளுடைய பாரம் என்பது. நம் உள்ளத்திற்குள் கர்த்தரை பற்றின நம்பிக்கையும் மகிழ்ச்சியும் இருக்கும் பொழுது அந்த பாரம் நமக்கு லேசாக ஒரு காற்று போல இருக்கும். அது காற்றில் பறக்கும் ஒரு சிறகை போல அது பறந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் எப்போது அந்த பாரத்தை நாம் பிடித்து வைத்து கர்த்தரை மறந்து அந்த பாரத்தை நாம் சுமந்தால் நம்மளுடைய எடையை காட்டிலும் அது அதிக கனமுள்ளதாய் காண்பிக்கப்படும். அப்படி இருக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு செய்யும் எல்லா அதிசயங்களையும் அந்த பாரம் மறைத்துவிடும். எல்லா பாரத்தையும் ஒரு மனிதனால் சுமக்க முடியாது. அதனால தான் சங்கீதக்காரன் கூறுகிறான், கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு என்று. சரி, பாரத்தை நாம் எப்படி கர்த்தரிடத்தில் வைத்தோம், எப்படி வைக்க வேண்டும், வைத்தால் நாம் எப்படி இருப்போம் என்பதை குறித்து கர்த்தர் எனக்கு வெளிப்படுத்தின காரியத்தை உங்களுக்கும் சொல்லித் தருகிறேன். வாசிப்போம். 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 6 முதல் 8 வரையிலும். கர்த்தர் அவள் கர்ப்பத்தை அடைத்தபடியினால் அவளுடைய சக்களத்தி அவள் துக்கப்படும்படியாக அவளை மிகவும் விசனப்படுத்துவாள். அவள் கர்த்தருடைய ஆலயத்திற்கு போகும் சமயத்தில் அவன் வருஷந்தோறும் அந்த பிரகாரமாய் செய்வான். இவள் அவளை மனமடிவாக்குவாள். அப்பொழுது அவள் சாப்பிடாமல் அழுது கொண்டே இருப்பாள். நாம் அதிகமாய் அறிந்து கொண்ட வசனம் அன்னாள். அன்னாளை பற்றி நாம் இதுவரையிலும் படிக்காமல் இருந்திருக்க முடியாது. அவள் ஒரு ஜெப வீராங்கனை. வேதத்தில் முதல் முதலாக ஜெபம் என்று இடம்பெற்ற இடம் 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரம் முதல் வசனம். அதற்கு முன்பாக வரையிலும் பலிகள் உண்டு, வேண்டுதல் உண்டு, விண்ணப்பம் உண்டு, பொருத்தனை உண்டு. ஆனால் ஜெபம் என்று பார்த்தால் அது அன்னாள் செய்ததுதான். முதல் முதலாக அன்னாள் செய்த ஜெபமே வேதாகமத்தில் குறிப்பிடத்தக்கது. அதனால்தான் அவள் இன்று வரையிலும் போற்றப்படுகிறாள். சரி, இந்த இடத்தில் அன்னாளை மிகவும் விசனப்படுத்த சக்களத்தி இருந்திருந்தாள். அவள் பெயர் பெனின்னாள். அவள் எப்போதும் அன்னாளை துக்கப்படுத்துவாள். அவள் துக்கப்படுத்தும் போதெல்லாம் அவள் மிகவும் மனமடிவாகி அழுது கொண்டே இருப்பாள். வருஷந்தோறும் இதுதான் நடக்கும். பெனினாளுக்கோ பிள்ளைகள் இருந்தது, அன்னாளுக்கோ பிள்ளைகள் இல்லை. ஆனால் அன்னாளுடைய கர்ப்பம் கர்த்தரால் அடைக்கப்பட்டிருந்தது.
அப்போ ஒரு நாள் அன்னாள் செய்தது என்ன? இப்பேற்பட்ட இந்த பாரத்தை நாம் கொண்டிருக்கும் பொழுது நம்மளை மனமடி வாக்குகிற அநேகர் உண்டு. அந்த அநேகர் ரொம்ப நேரம்லாம் பேச மாட்டாங்க, ஒரு மணி நேரம் கூட நம்ம இடத்துல பேச மாட்டாங்க. அவர்கள் பார்க்கும் பார்வையிலே நாம் மனமடி வாகி விடுவோம். ஒரு நொடி பொழுதும் நம்மை மனமடி வாக்க அத்தனை மனிதர்கள் நம்மை சுற்றி இருக்கலாம், நிந்திக்க அத்தனை பேர் இருக்கலாம். ஆனால் அன்னாள் செய்தது போல நாமும் செய்ய வேண்டும். அவள் என்ன செய்தாள்? வாசிப்போம். 1:11. சேனைகளின் கர்த்தாவே, தேவரீர் உம்முடைய அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து உம்முடைய அடியாளை மறவாமல் நினைத்தருளி உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பேன், அவன் தலையின் மேல் சவரகன் கத்தி படுவதில்லை என்று ஒரு பொருத்தனை பண்ணினாள். முதலாவது அவள் செய்தது தேவனுக்கென்று ஒரு பொருத்தனை. இது சாதாரணம்தானே, நாம் எப்படி பொருத்தனை செய்யலாம் என்று யோசிக்கலாம். ஆனால் மிக முக்கியமான ஒன்று, அதில் நாம் 3ஆம் வசனத்தில் பார்த்தால், ஆசாரியரான ஏலியின் 2 குமாரராகிய ஓப்னியும் பினெகாசும் இருந்தார்கள். ஆம், அன்னாள் அங்கு சும்மா அழுகல, இவர்கள் எல்லாரையும் பார்த்து கொண்டு இருப்பாள். ஒருவேளை அவர்கள் அந்த 3 கூருள்ள ஆயுதங்களை கொண்டு தகன பலிகளை அசூசிப்படுத்தினார்கள். அந்த ஓப்னியும் பினெகாசும் மற்ற பெண்களோடு தவறாய் நடந்தார்கள். இதையெல்லாம் அன்னாள் பார்க்காமல் இருக்கவில்லை. அந்த நாட்களில் பிரத்யட்சமான தேவனுடைய தரிசனம் உண்டாகவில்லை. அப்போது இந்த அன்னாள் கர்த்தருக்கென்று ஒரு குமாரனை பெற்றால் அவனை கர்த்தருக்கென்று நான் கொடுப்பேன் என்று பொருத்தனை செய்தாள். அந்த பொருத்தனை என்ன? கர்த்தருடைய தேவை அறிந்து ஒரு பொருத்தனை செய்தாள். அந்த நேரத்தில் கர்த்தருக்கென்று ஒரு நியாயாதிபதி தேவை, கர்த்தருக்கென்று ஒரு ஆசாரியன் தேவை, கர்த்தருக்கென்ற ஒரு தீர்க்கதரிசி தேவை. அவள் அதை அறிந்திருந்து கர்த்தருக்கென்று அவள் கேட்டாள். அந்த பொருத்தனை, கர்த்தாவே நான் அதை உமக்கே செலுத்துவேன் என்று சொன்னாள். நாமும் அதுபோலதான் நாம் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று நாம் அறிந்து ஜெபிக்கிறோமா? இல்லை. கர்த்தருக்கேற்ற பொருத்தனை செலுத்துறோமா? நம்மளுடைய தேவைக்காக நாம் எத்தனை பொருத்தனை வேணாலும் செலுத்தலாம். ஆனால் கர்த்தருக்கென்று நாம் பொருத்தனை செலுத்த வேண்டும். அவருடைய தாகம் என்ன என்பதை நாம் அறிந்து அதன்படி செய்ய வேண்டும். இரண்டாவது காரியம், அதே பகுதியில் 13ஆம் வசனம். அன்னாள் தன் இருதயத்திலே பேசினாள், அவளுடைய உதடுகள் மாத்திரம் அசைந்தது, அவள் சத்தமோ கேட்கப்படவில்லை. பிரபலமான ஒரு நற்செய்தியாளர் சொன்ன ஒரு வாசகம், The secret of prayer is praying secretly.
ஒரு ரகசியம், ஜெபத்தின் ரகசியமே ரகசியமாய் ஜெபிப்பது. அவளுடைய ஜெபத்தை பாருங்கள். இருதயத்திலே பேசினாள், உதடுகள் மாத்திரம் அசைந்தது, சத்தம் வெளிவரவில்லை. ஒரு சில நேரத்தில் நாம் ஜெபிக்கும் பொழுது மற்றவர்கள், சுற்றி இருக்கிறவர்கள் என்ன நினைப்பார்கள் என்றே நாம் ஜெபிப்போம். நான் ஜெப வீராங்கனை, நான் நன்றாக ஜெபிப்பேன், நான் இப்படி ஜெபிப்பேன், அப்படி ஜெபிப்பேன், கருத்தாய் ஜெபிப்பேன் என்று தன் ஜெபத்தை பிரபலப்படுத்துகிறவர்கள் அநேகர் உண்டு. எனக்கு ஜெபிக்க வேண்டும் என்று அநேகர் அடம் பிடிப்பதும் உண்டு. இப்பேற்பட்ட காலகட்டத்தில் அன்னாள் எப்படி ஜெபித்தாள்? தன் உதடுகள் அசைந்தது. அந்த உதடுகள் அசையும் பொழுதோ இருதயம் கர்த்தரை நோக்கி இருக்கும். அந்த சத்தம் கேட்கப்படும் பொழுது தேவன் அந்தரங்கமான ஜெபங்களுக்கு வெளியரங்கமான பலனை அவர் அளிக்க வல்லவராயிருக்கிறார். நம்மளுடைய ஜெபம் இப்படிப்பட்டதா இருக்கிறதா, இல்லை பிரபலப்படுத்தும் ஜெபமாய் இருக்கிறதா? ஒன்று நடந்து விட்டால் அது என்னால் நடந்தது, நான் ஜெபித்தேன், நான் செய்தேன் என்று நான் நான் என்று கூறுகிறோம். அப்படி அல்ல. இவளுடைய ஜெபம் மிகவும் அமைதியாகவும் ரகசியமாகவும் இருந்தது. அந்த ஏலிக்கு கூட இவருடைய ஜெபம் என்ன என்று தெரியாது. அப்பேற்பட்ட ஒரு வேண்டுதலையும் பொருத்தனையும் அவள் செய்யும் பொழுது தன் இருதயத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டாள். நாமும் கர்த்தரை நோக்கி நம் இருதயத்திலே நோக்கி கூப்பிட வேண்டும். சத்தமா கத்துறதுனால ஒன்றும் நமக்கு கிடைக்க போறதில்லை. நாம் எப்போதும் கர்த்தரிடத்தில் மனம் திறந்து இருதயத்திலே பேச வேண்டும். அப்பேற்பட்ட ஜெபத்தை நாம் ஏறெடுக்க வேண்டும். மூன்றாவது 16ஆம் வசனத்தில் நாம் வாசித்தால், ஏலி அவளை பேலியாளின் மகள் என்று நினைக்கிறான். எத்தனை நேரம் குடித்து வெறுத்திருப்பாய், உன் குடியை நிறுத்து என்று சொல்கிறான். அப்பொழுது அன்னாளோ, நான் பேலியாளின் மகள் அல்ல, எனக்கு உம்முடைய கண்களில் தயவு கிடைக்கட்டும் என்று சொல்லி, நானோ விசாரத்தினாலும் கிளேசத்தினாலும் இந்நேரம் மட்டும் விண்ணப்பம் பண்ணினேன் என்று சொன்னாள். ஆம், நீங்கள் ஒரு காரியத்தில் விசாரத்துடனும் விசனத்துடனும் மன கிளேசத்துடனும் இருந்தால் அநேக நேரம் ஜெபியுங்கள். 1 மணி நேரம் அல்ல, 2 மணி நேரம் அல்ல, 24 மணி நேரமும் ஜெபியுங்கள். ஆனால் ஜெபித்த பிற்பாடு அதற்காய் நீங்கள் திரும்ப ஜெபிக்க கூடாது. ஒரு முறை கர்த்தரிடத்தில் நீங்கள் முறையிட்டு விட்டால் கர்த்தரின் ஜெபத்தின் சத்தத்தை கேட்டார் என்று நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். விசுவாசிக்கிறவன் பதறான். நீங்களும் அதை விசுவாசிக்க வேண்டும். எத்தனை நேரம் வேண்டுமானாலும் எடுத்து ஜெபியுங்கள். உங்கள் அழுகை நீங்கும் மட்டும் ஜெபியுங்கள். இருதயத்தில் சமாதானம் கிடைக்கும் மட்டும் ஜெபியுங்கள். அத்தனை நேரம் தேவ சமூகத்தில் நீங்கள் நின்று கொண்டிருந்தால் உங்களை பார்த்து ஏளனமாய் பேசினவர்களே, கர்த்தருடைய பிள்ளை இவள் ஜெபித்திருக்கிறாள் என்று உங்களை குறித்து நல்ல சாட்சி கொடுப்பதற்கு கர்த்தர் கிருபை செய்வார். பிற்பாடு ஏலியிடம் அவள் ஆசீர்வாதம் பெறுகிறாள்.
நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக என்று ஏலி சொன்னான். பிற்பாடு நாம் என்ன அன்னாளை பற்றி தெரிந்து கொள்வோம் என்றால், 1:18 அப்புறம் அவள் துக்க முகமாயிருக்கவில்லை. ஆம், அவள் இருதயத்தில் சமாதானம் கிடைத்தது. ஒரு காரியத்திற்கென்று அழுது அங்கலாய்த்து கொண்டாள். பிற்பாடு அவள் துக்க முகமாயிருக்கவில்லை. நம்மளுடைய முகம் துக்கப்படுகிறதினால் என்ன கிடைக்கும்? என்ன லாபம்? நம் சரீரத்தில் ஒரு முழம் கூட்ட முடியுமா அல்லது குறைக்க முடியுமா? நம்மளுடைய முகத்தை துக்கமாய் வைத்து வைத்து இத்தனை நாட்கள் வாழ்ந்ததெல்லாம் போதும். நீங்கள் கர்த்தருக்குடையவர்கள், கர்த்தருக்குடையவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிற்கும் சீயோன் பர்வதத்தை போல் இருப்பார்கள். அப்படிதான் உங்கள் முகங்களும் வெட்கப்பட கர்த்தர் விடமாட்டார். என்றென்றைக்கும் கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். இப்போதும் துக்க முகத்தோடு இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கலாம். அந்த துக்கம் யாவும் சந்தோஷமாய் மாறும். அன்னாள் செய்த முதல் காரியம் தேவனுக்கேற்ற ஒரு பொருத்தனை. இரண்டாவது, இருதயத்திலே கர்த்தரோடு பேச வேண்டும். மூன்றாவது, மனக்லேசத்தினால் எத்தனை நேரம் வேண்டுமானாலும் ஜெபிக்கலாம். ஆனால் ஜெபித்த பிற்பாடு கர்த்தர் பார்த்து கொள்வார் என்ற விசுவாசம் வரையிலும், விசுவாசம் கிடைக்கும் வரையிலும் ஜெபிக்க வேண்டும். நான்காவது, பிற்பாடு துக்கமாக இருக்கக்கூடாது. விசுவாசித்து கர்த்தருக்கென்று காத்திருக்க வேண்டும். கர்த்தர் நன்மையான ஈவுகளை தருவார். இந்த வார்த்தையின் மூலம் உங்கள் காயங்களை கர்த்தர் ஆற்றியிருப்பார் என்று விசுவாசிக்கிறேன். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் ஆகும். நீங்களும் விசுவாசத்துடன் கர்த்தருக்கென்று காத்திருங்கள். உங்கள் பாரம் முழுவதையும் கர்த்தரிடத்தில் வைத்து விடுங்கள். உண்மையிலேயே உங்களுடைய பாரம் கர்த்தர் மேல் வைத்தீர்களானால் இந்த 4 காரியம் முடிவில் கர்த்தர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். இந்த 4 காரியங்களும் நீங்கள் செய்திருக்க வேண்டும். உங்கள் முகங்கள் இப்போதும் ஜெபம் முடிவில் துக்கமாகவே இருந்தால் இன்னும் பாரத்தை கர்த்தரிடத்தில் நீங்கள் வைக்கல. இன்னும் கர்த்தரிடத்தில் இருந்து நீங்கள் பாரத்தை பெற்றுக்கொண்டு நீங்கள் சுமந்து திரிகிறீர்கள். இல்லை, நீங்கள் கர்த்தரிடத்தில் உங்கள் பாரத்தை முழுமையாய் வைத்து கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சியாய் இருக்க வேண்டும் என்பதை கர்த்தர் விரும்புகிறார். இந்த வார்த்தையின் மூலம் கர்த்தர் உங்களோடு பேசுவாராக. ஆமேன், ஆமேன்.